ஜெய்சரம், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சின்ன அன்பாக்சிங் அண்டு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா யூஎஸ்பி மைக்ரோஃபோன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்கார்டிங் மைக். யூடியூப் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு சவுண்ட் ரெக்கார்டு பண்ணுறதுக்கு ஒரு மைக் வந்து கண்டிப்பாக தேவை. அந்த மைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஐயாயிரம் ரூபாய் ஒரு நல்ல பிராண்டடாக பார்த்தோம் அப்படின்னா. ஆனால் ஐயாயிரம் ரூபாய்ன்றது வந்து அந்த அளவுக்கு அமௌண்ட் கிடையாது. ஸோ ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள ஒரு மைக் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஸோ அதனால இதோட லிங்க் நான் கொடுக்க போகிறது கிடையாது. ஜெய்சரம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது, இதோட ப்ரைஸ் என்ன, இதை நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். Okay,
Unboxing and review.
இப்போ பாக்ஸ் வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸோட கவரில் வந்து மாடல் ஐடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது காட்டுறாங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இதோட ப்ரைஸ், எம்ஆர்பி ப்ரைஸ். பட் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன் நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா U S B desktop standard microphone portable studio speech mic for laptop and Skype அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது யூஎஸ்பி டெஸ்க்டாப் மூலியமாக மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணலாம். எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஸ்டுடியோ ஸ்பீச், அதாவது இப்போ யூடியூப்காண்டி பேசுகிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா லேப்டாப் பீஸில் யூஸ் பண்ணி வேறு ஏதாச்சும் பண்ணிக்கலாம். ஸ்கைப்பு இந்த மாதிரி ஒரு சோசியலில் நீங்கள் பேசுகிறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கோட மேனுஃபேக்சரிங் டேட்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பண்ணியிருக்காங்க. இதோட எத்தனை சென்டிமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சுக்கு ஆறு ப்ளஸ் ஒம்பது கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு உள்ளே பிரித்து பார்த்தா தெரியும். அப்புறம் இதோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய phone number, customer care number கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லேபிள் வந்து நீங்கள் பத்திரமா எடுத்து வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாக்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ், இந்த மைக் எதுக்காண்டி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை இங்கே பார்த்துக்கலாம். ஜெய் சாய்ராம். ஓகேங்களா? இப்போ பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அவங்களுடைய ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு பில் குவாலிட்டி இதுதான் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே இன்னொரு பாக்ஸ் ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்துட்டு இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாக்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்படி எடுத்துட்டு இப்படி கவரை அன்பாக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உள்ள மைக் இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏற்கனவே எடுத்து பார்த்துட்டுலாம் நான் ரிவ்யூ கொடுக்கல, ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஒரே ஒரு மைக் மட்டும் தான் இருக்குது. அப்புறம் இந்த பாக்ஸ் காலி. நான் காலின்னு சொல்கிற மாதிரி இந்த பை பாக்ஸ் வந்து காலி. ஸோ இதை வந்து ஓரமாக அப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மைக் இப்படி தான் இருக்குது. இந்த மைக்கையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ பேக்கேஜ்லாம் எந்த வித குறையும் இல்லை, நல்லபடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைக் அட்ஜஸ்டபிள் மைக் கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கோட நாய்ஸ் அந்த ஸ்பாஞ்ச் வந்து கொடுக்கல, அதை தனியாக தான் வாங்கணும் போல். ஏன்னா ஃபுல் ரேட்டு தான் அவங்க எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது சம்திங் கொடுத்துருந்தாங்கள, நம்ம ஆஃபரில் தானே எடுத்தோம். ஸோ அதனால் உள்ள மைக்குக்கு அந்த நாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ஸ்பாஞ்ச் வந்து வைக்க மறந்துட்டாங்க. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த உடம்பை தனியாக வாங்கிக்கலாம். அது ஒரு நூறு இரநூறுவா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல கிட்டத்தட்ட ரெண்டு அடி இருக்கிற மாதிரி உங்கள் யூஎஸ்பி கேபிள் யூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிள் யூஸ் பண்ணி தான் நம்ம இதில் இனிமே இதில் வரக்கூடிய வீடியோஸ் வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்டபிள் தான், உங்களுக்கு எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். த்ரீ சிக்ஸ்டி த்ரீ டிகிரி இங்கே எப்படி வேணாலும் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த மைக்கை வந்து நான் யூஎஸ்பி கூட கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணதுக்கு மைக்கு சூப்பராக இருக்குது. இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இப்படி ஆன் பண்ணும்போது ரெட் கலர் லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா இங்கே சிஸ்டமில் வந்து இண்டிகேஷன் காட்டுது. ஓகே, இப்போ நம்ம வந்து மைக் வந்து பேசி பார்க்கலாம். இப்போ நான் பேசக்கூடிய ஆடியோ எல்லாமே இந்த மைக்கை வச்சு ரெக்கார்டு பண்ணுறது தான். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். சரி, ஜெய் சாய்ராம். ஓகேங்களா? ஓகே, பாய்.